ஆனா இயேசு அவங்களுக்கு என்ன செஞ்சாருன்னு பார்த்தல.
வேணாம், அதை தொடாத.
எனக்கு தெரியும் தெரியும். இன்னும் காயம் இருக்கு. யாரா இருக்கும்?
இவ இறந்துட்டாளா?
நீங்க யாரு?
உங்களுக்கு என்னாச்சு? யாராவது காயப்படுத்தினாங்களா?
இல்ல, எனக்கு அடிபடல.
உனக்கு வைத்தியர் உதவி தேவை. உனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கா? தெளிவா பார்க்க முடியுதா?
இங்க பாருங்க, நீங்க எனக்கு உதவி பண்ண வேண்டாம்.
நான் போய் வைத்தியர் அழைச்சிட்டு வரேன்.
வேணாம், வேண்டாம். பணத்தை வைத்தியர்கிட்ட வீணாக்க விரும்பல.
ததையோ, ஒருவேளை அவர் உதவலாம்.
ஆனா அவர் இன்னும் பொதுமக்களை சந்திக்க ஆரம்பிக்கலையே.
நீங்க எதை பத்தி பேசுறீங்க?
நாங்க ஒரு ரபியை பின்தொடர்றவங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் அவர். ஒரு வித்தியாசமான வைத்தியர் அவர்.
வேண்டாம், வித்தியாசமான மருத்துவர்கள் நிலைமையை மோசமாக்கிடுறாங்க.
இவ அதை விரும்பல. இப்போ அது பாதுகாப்பா இல்லாம இருக்கலாம்.
மன்னிச்சிருங்க. சமாதானம்.
இருங்க, உங்களோட அந்த ரபி சிறப்பு வாய்ந்தவர் நான் சொன்னீங்க.
ரொம்பவே.
பெத்தஸ்தா குளத்துல ஒரு முடக்கவாத மனிதனை குணப்படுத்தினாரே,
நிறைய பேரை குணப்படுத்தியிருக்காரு.
உங்களுக்கு அவர் தெரியுமா?
நாங்க அவரை பின்தொடர்றவங்க.
அவர் இப்ப எங்க இருக்காரு?
ஆ.
நான் சுத்தமாகிற வரைக்கும் அவர்கிட்ட பேச மாட்டேன். நிச்சயமா அவங்க சொல்ற மாதிரி ஒரு பரிசுத்தமான மனிதரா இருந்தா நான் அவரோட நேரத்தை வீணடிக்கல. அவரோட ஆடையை தொட்டா போதும்.
அது ஒரு மூட நம்பிக்கை.
மத்த புனிதமான நபர்களுக்கானதா இருக்கலாம். நான் மத்த புனித நபர்களை பத்தி பேசல, நான் அவரை பத்தி தான் பேசுறேன். அவர் என்ன செய்வாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட பிரசங்கத்தை நான் பார்த்திருக்கேன். நான் அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் வஸ்திரத்தை பத்தி சொல்றேன்.
எனக்கு புரியுது.
என்னால ஜெபாலயத்துக்கு போக முடியாது. என் அப்பா என்னை ஒதுக்கிட்டாரு. எனக்கு யாருமே இல்லை. நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். அவரை சந்திக்க இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு உதவி பண்ண தேடுறோம்.
காட்சி இரண்டு, இயேசு உடனான சந்திப்பு.
தயவு செஞ்சு கொஞ்சம் எல்லாம் நகர்றீங்களா?
அவசரமா போயாகணும். தள்ளி போங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. ஏன் இப்படி பண்றீங்க? அவசரப்படாதீங்க, தள்ளி போங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளுங்களேன்.
என்ன நடக்குது?
அது சீமோனோட வீடு.
திரும்பி வருவாரு, அவர் திரும்பி வருவாரு. எங்கள் ரபிக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அது அவர்தான், அது உங்க ரபி.
நீங்க இங்கே இருங்க.
எங்க ரபிக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நான் வாக்கு கொடுக்க.
ஒரு ஊர் தான், ஒரு நூல் தொட்டுக்கிறேன். ஒரு நூல் தான், ஒரு நூல் தான், ஒரு நூல் தான். இன்னும் கொஞ்சம் அந்த நூல்
நீயா? எனக்கு உன்னை தெரியும். அவரை விட்டு தள்ளி போ.
கொஞ்சம் சும்மா இருங்க.
ரபி யூசுப், ரபி யூசுப், இந்த பொண்ணுக்கு ரத்த போக்கு இருக்கு. அவ அசுத்தமா இருக்கா. நாம இவளை இங்க இருந்து
கொஞ்சம் கொஞ்சம் கருணை காட்டுங்க. நான் அவரை கண்டிப்பா தொட மாட்டேன்.
புரிஞ்சுக்கோ, நாங்க உனக்கு உதவி பண்றோம், ஆனா இப்ப முடியாது.
நான்
மன்னிச்சிருங்க, நாளைக்கு முயற்சி பண்ணுங்க.
இல்ல இல்ல, தயவு பண்ணுங்க. ஒரு நிமிஷம் தான்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இல்லைங்க.
என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
என் வஸ்திரத்தை தொட்டது யார்?
எல்லாரும் பின்னாடி போங்க.
நான் ஒரு கேள்வி கேட்டேன். என் வஸ்திரத்தை தொட்டது யார்?
இவ்வளவு மக்கள் உங்களை சூழ்ந்து நெருங்கியிருக்காங்க, இதுல தொட்டது யாருன்னு கேக்குறீங்க? எல்லாரும் தொட்டிருப்பாங்க.
யாரோ ஒருத்தர் என்ன தொட்டது தெரியும். என்கிட்ட இருந்து வல்லமை வெளியேறினதை உணர்ந்தேன்.
என்ன தொட்டது யாரா இருந்தாலும் என் முன்னாடி வாங்க.
போதகரே,
அது நான் தான். உங்க வஸ்திரத்தோட ஓரத்தை மட்டும் தான் தொட்டேன், வெறும் ஓரத்தை. நீங்க அசுத்தமாகல.
ஏன் ஆடைய தொட்ட?
என்ன மன்னிச்சிடுங்க, நான் நான் உங்களை கேட்டிருக்கணும். ஆனா நீங்க என்ன தொட்டு இருந்தா அது சடங்கு ரீதியா அசுத்தமாக்கிடும் உங்களை. நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன். பன்னெண்டு வருஷமா நோயால பாதிக்கப்பட்டிருந்தேன். எனக்கு ரத்த போக்கு இருந்தது, அதை யாராலையும் நிறுத்த முடியல. ஆனா உங்க ஆடையோட ஒரு ஓரத்தை மட்டும் தொட்டா போதும்னு நம்பினேன். நான் நினைச்சது சரிதான், நான் நினைச்சது சரிதான். உங்களுக்கு நன்றி.
என்னால குணப்படுத்த முடியும் யார் சொன்னா?
அந்த குளத்துல இருந்த ஒரு மனிதர் சொன்னாரு. அவர் சொன்னது சரிதான். ரத்த போக்கு நின்னுடுச்சு.
என் மகளே,
நான் இனி யாருக்கும் மகள் இல்லை.
நிமிர்ந்து பார். ஆமா, என் மகள் தான். மகளே, உன்னை குணப்படுத்துனது என்னோட ஆடை இல்லை.
ஆனா நான் உடனே அதை உணர்ந்தேன்.
எனக்கு தெரியும், ஆனா இதனால இல்ல. அது நடந்தது உன்னோட விசுவாசத்தால்.
போதகரே, அவளுக்கு இவ்வளவு நாளா ரத்தப்போக்கு இருந்திருக்கு. நாங்க அவளை கூட்டிட்டு போய்
அவ சுத்தமா இருக்கா. இன்னைக்கு உன் மூலமா எனக்கு சந்தோஷம். எனக்கு தெரியும் மகளே, இவ்வளவு காலமா நீ போராடி இருக்கேன்னு எனக்கு தெரியும். நீ ரொம்பவே களைச்சு போயிருப்ப. இப்ப சமாதானத்தோட போ. உன்னோட விசுவாசம் உன்னை குணமாக்கிடுச்சு. நான் இங்க அதிக நேரம் இருக்க விருப்பம் தான், ஆனா போக வேண்டிய வேலை எனக்கு இருக்கு. உன்னை போலவே இன்னொருத்தருக்கும் விசுவாசம் இருக்கு. ஆனா நாம ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சதுல மகிழ்ச்சி அடைகிறேன்.
எல்லோருக்கும் வாக்கு கொடுக்கிறேன், சீக்கிரமா உங்க எல்லார்கிட்டையும் நான் பேசுவேன். என்னோட மாணவர்களும் நானும் உங்க தேவைகளை விசாரித்து உதவுவோம். ஆனா இப்போ நான் செய்ய வேண்டிய மிக முக்கிய வேலை ஒண்ணு இருக்கு. நான் போக நீங்க அனுமதிக்கணும்னு அன்போடு கேட்கிறேன். அப்போதான் என்னால அந்த அவசர விஷயத்தை கவனிக்க முடியும். நான் உங்களை பார்ப்பேன்னு வாக்கு கொடுக்கிறேன். ஆனா தற்சமயம் அது சாத்தியம் இல்லை. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்கு நன்றி.
இந்த பெண் ஆண்டவர் மீது கொண்டிருந்த அசைக்க முடியாத விசுவாசம் உங்களிடத்திலும் இருந்தால், தேவன் உங்கள் வாழ்விலும் பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நாடகக் காட்சி உங்கள் நம்பிக்கையை மேம்படுத்தி, ஆசீர்வாதமாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.